வணக்கம், நான் உங்கள் சுகுமார். மகாபாரதம் பாகம் ஏழு. கடந்த ஆறாம் பாகத்தில் நம்ம வந்து எந்த விஷயங்களை பற்றி வந்து பேசியிருந்தோம் அப்படின்னா, குருட்சேத்திர போர் நடைபெற போகுது அப்படின்னா அதற்கு முன்னாடி ஒரு சில விதிமுறைகள் வந்து வகுத்தாங்க. அது என்னென்ன விதிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பார்த்தோம். இது தவிர என்னென்ன படை பிரிவுகள் இருக்குது, தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய படை பிரிவுகளை பற்றி நம்ம வந்து தெளிவாக வந்து பார்த்துருந்தோம். இந்த பாகம் ஏழுல நம்ம வந்து எந்த விஷயங்களை பற்றி வந்து பேச போகிறோம் அப்படின்னா, வியூகங்களை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். இப்போ வந்து போர் நடக்குது அப்படின்னா அந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்கன்றப்ப இந்த பக்கம் ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா டேரெக்டாக அப்படியே மோதிக்க மாட்டாங்க. ஸோ அதற்குன்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு சில வியூகங்கள் வந்து வச்சுப்பாங்க. அந்த வியூகங்களை அமைச்சு தான் அவங்க வந்து மோதுவாங்க. இந்த பக்கம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கழுகு வடிவ வியூகம் வந்து அமைச்சிருப்பாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பாம்பு வடிவ வியூகம் வந்து அமைச்சிருப்பாங்க. அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த பாம்பு வடிவ வியூகம் கொண்ட அந்த படைப்பிரிவு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாம்பு மாதிரியே அவங்களுடைய அட்டாக்ஸ் எல்லாமே இருக்கும். அது வேகத்துக்கு ஏற்ற போல வளைந்து நெளிந்து தாக்குதல். ஸோ இந்த மாதிரி அந்த பண்புகளுடன் கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படையை வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த கழுகு அப்படின்னு பார்க்கும்போது இவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆக்ரோஷமாக பார்த்தீங்கன்னா பாஞ்சு தாக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படைப்பிரிவுகளை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ அப்படி மகாபாரத போர், அதாவது இந்த குருட்சேத்திர போரில் என்னென்ன வியூகங்கள் வந்து அமைக்கப்பட்டது அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நம்ம இந்த பாகம் ஏழு அப்படின்ற இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன வியூகங்கள் வந்து இருக்குன்றதை வந்து பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட வியூகங்கள் நான் வந்து நிறைய டீட்டெயில் வந்து தேடினேன். பட் வந்து எனக்கு ஒரு சில வியூகங்கள் மட்டும் தான் வந்து கண்ணுக்கு வந்து தென்பட்டது. ஸோ அந்த வியூகங்கள் என்னன்றது வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன வியூகங்கள் இருக்குது அப்படின்றது வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வியூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரௌஞ்ச வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பறவை வடிவ நாரை வடிவ வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குருவி இருக்குது, இல்லை வந்து ஒரு புறா இருக்குது, இல்லை ஒரு கழுகு இருக்குது. ஸோ அந்த அந்த பறவையை போல் அவங்க வந்து வியூகங்கள் வந்து அமைச்சு தாக்குவாங்க. இப்போ வந்து ஒரு பாம்பு இருக்குன்னா பாம்பை போல் ஆக்ரோஷமாக தாக்குது. ஒரு குதிரை இருக்குது அப்படின்னா வேகமாக பாய்ந்து தாப்பாங்க தாக்குவாங்க. ஆமை இருக்குது அப்படின்னா மெதுவாக ஊர்ந்து போய் தாக்குவாங்க. முயல் இருக்குது அப்படின்னா ரொம்ப வேகமாக போய் தாக்குவாங்க. அதே மாதிரி சிங்கம் இருக்குது, புலி இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரியான வியூகங்கள் வந்து இல்லை, ஒரு சில எக்ஸாம்பிளுக்காக நான் வந்து சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பறவை வந்து சூஸ் பண்ணி, கழுகாக இருக்கலாம், இல்லை வந்து பருந்தாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆக்ரோஷமான ஏதாவது ஒரு பறவை வந்து சூஸ் பண்ணி அதை போல் வந்து வியூகங்கள் அமைச்சு அவங்க பார்த்தீங்கன்னா வந்து எதிரே வரக்கூடிய அந்த எதிரணி படைகளை வந்து தாக்குவாங்க. இது பார்த்தீங்கன்னா முதல் வியூகம் கிரௌஞ்ச வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது வியூகம் அப்படின்னு பார்க்கும்போது மகர வியூகம்னு சொல்லுவாங்க, நாரை வடிவ வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது கூர்ம வியூகம், அதாவது ஆமை வடிவ வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்காவது வியூகம் திரிசூல வியூகம், அதாவது வேல் வடிவ வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஐந்தாவது வியூகம் சக்கர வியூகம். இதுதான் மிக முக்கியமான ஒரு வியூகம். இந்த மகாபாரத போரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக சக்கர வியூகம் வந்து பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த சக்கர வியூகத்தில் மாட்டினவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியில் வர முடியாது. கண்டிப்பாக யார் வந்து சக்கர வியூகம் அமைக்கிறாங்களோ அந்த அணி வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு வியூகம் அப்படின்னா சக்கர வியூகம் அப்படின்ற இந்த ஒரு வியூகத்தை வந்து சொல்லலாம். அடுத்து ஆறாவது வியூகம் அப்படின்னு பார்க்கும்போது கமலா வியூகம் சொல்லுவாங்க. அதாவது தாமரை வடிவ மலர்ந்த தாமரை வடிவ வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாவது வியூகம் அப்படின்னு பார்க்கும்போது கருட பத்ம வியூகம், அதாவது கழுகு வடிவ வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாவது வியூகம் ஊர்மி வியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பதாவது வியூகம் மண்டல வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு வியூகம் சொன்னோம்ல, கிரௌஞ்ச வியூகம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கிரௌஞ்ச வியூகம் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரினா பறவைகள் வடிவத்தில் அவங்க வந்து பண்ணுவாங்க. அது வந்து ஒரு தனிப்பட்ட பறவை, அது வந்து கழுகாக இருக்கலாம், இல்லை பறவையாக இருக்கலாம், இல்லை வந்து காக்கையாக இருக்கலாம், இல்லை வந்து குருவியாக இருக்கலாம். அது வந்து ஒரு தனிப்பட்ட பறவையை கொண்ட ஒரு வியூகமாக இருக்கும். மண்டல வியூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு பறவைகள் வியூகம்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாரும் வந்து ஈவினிங் டைமில் வந்து பார்த்துருப்போம், காக்காக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூண்டாக வந்து பறந்து போகும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புறாக்கள் எல்லாமே வந்து கூண்டாக வந்து பறந்து போகும். ஸோ அப்படி கூண்டாக பறந்து போகும்போது என்ன தோற்றம் இருக்கோ ஸோ அந்த தோற்றத்தில் அங்கே வந்து படையை வந்து அமைச்சு அங்கே வந்து போரிடுவாங்க. ஸோ இதற்கு பேர் தான் மண்டல வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வியூகம் அப்படின்னு பார்க்கும்போது வஜ்ர வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்த வியூகம் பதினோராவது வியூகம் அப்படின்னு பார்க்கும்போது சகட வியூகம், பெட்டி வடிவ, வண்டி வடிவ, சக்கர வடிவ வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பன்னிரெண்டாவது வியோகம் அப்படின்னு பார்க்கும்போது அசுர வேக வியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதிமூன்றாவது தேவ வியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினான்காவது சூச்சி வியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஊசி வடிவ வியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினஞ்சாவது ஸ்ட்ரிங்கடா வியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வளைந்த கொம்புகள் வடிவ வியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினாறாவது சந்திர வியூகம், அதாவது அரை நிலவு கோ கோலத்தில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த படையை வந்து அமைச்சிருப்பாங்க. அரை சந்திர வடிவ வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வியூகம் மலர் வியூகம், பூ மாலை போல் அந்த படைப்பிரிவை வந்து அமைச்சு அவங்க வந்து போரிடுவாங்க. அதுக்கடுத்த பதினெட்டாவது வியூகம் அப்படின்னு பார்க்கும்போது சர்வ வியூகம், அதாவது நாக வடிவ வியூகம். நம்ம எல்லாருமே ஆயிரத்தில் ஒருவன் படம் வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த வியூகங்களை வந்து காட்டுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து கம்ப்ளீட்டாக காட்டலனாலுமே ஒரு கட்டத்தில் வந்து ஓரளவுக்கு நல்லா டீட்டெயிலாக வந்து காமிச்சிருப்பாங்க. படை வீரர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ரவுண்டாக வந்து நிற்பாங்க. ஸோ அதற்கு பேர் தான் வந்து சக்கர வியூகம்னு சொல்லுவாங்க. அவங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு போட்டு ஆர்மி மேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சுற்றி வளைப்பாங்க. ஸோ இந்த இடத்துல சக்கர வியூகம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்க்கலாம். இது தவிர மண்ணுக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஒரு படைகளை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோதான், எல்லாருமே வந்து இறக்க போகிறாங்க. அதாவது அந்த சோழர்களோ பாண்டியர்கள்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அணி வந்து இறக்க போகுது. சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த வேஷம் போட்டிருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே வந்து இறக்க போகிறாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா இராணுவ படைகள் வந்து இருக்குது அப்படின்றப்ப அவங்க எல்லாரும் இறக்க போகிறாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் மண்ணுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்வ வியோகம் அப்படின்ற இந்த ஒரு வியோகத்தை வந்து அந்த படத்தில் வந்து பண்ணுவாங்க. வியோகங்கள்லேயே மிக முக்கியமான ஒரு வியோகம் அப்படின்னா சக்கர வியோகம் அப்படின்ற இந்த ஒரு வியோகத்தை வந்து சொல்லலாம். இந்த சக்கர வியோகத்திலே வந்து பல விதமான வியோகங்கள் வந்து இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா வண்டி சக்கர வியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது சதுரங்க வடிவ வண்டி சக்கர வியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது வஜ்ர வியோகம், மின்னல் வடிவ வியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வண்டி சக்கர வியோகம், சகட வியோகம் அப்படின்றது வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா ஸ்ப்ரிங் ஷேப், அதாவது சென்டரில் ஒரு அணி இருப்பாங்க, அதுக்கடுத்து இன்னொரு அணி பார்த்தீங்கன்னா வந்து சுழல் வடிவத்தில் இருப்பாங்க, அதுக்கடுத்து இன்னொரு அணி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறிலிருந்து ஏழு அடுக்குகள் கொண்ட ஒரு டீமாக வந்து இருக்கும். மே ஃபஸ்ட் இருக்கக்கூடிய அந்த முதல் அணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து வலிமை குறைந்த ஆட்களாக வந்து இருப்பாங்க. அடுத்து உள்ளே போகும்போது அதை விட இன்னும் கொஞ்சம் வலிமை கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதுக்குள்ளே போகும்போது இன்னும் கொஞ்சம் வலிமை கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அவுட்டரில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து ஃபைட் பண்ண முடியாத ஆட்களாக வந்து இருப்பாங்க. ஆனால் உள்ளே போக போக ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து ஆக்ரோஷமாக ஃபைட் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து இருப்பாங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து கடந்து போகிறது ஈஸி. ஆனால் அதை கடந்து உள்ளே போனாங்க அப்படின்றப்ப அடுத்தடுத்து உள்ளே போகவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமாக இந்த வியூகம் வந்து அமைக்கப்பட்டு குருட்சேத்திர போரில் மிகவும் ஒரு முக்கியமான வியூகமாக இந்த வியூகம் வந்து பார்க்கப்படுது. வண்டி சக்கர வடிவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வியூகத்தை வந்து அமைப்பாங்க. இன்னும் ஒரு சில முறை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சதுரங்க வடிவத்தில், அதாவது உள்ளே பார்த்தீங்கன்னா சதுரங்க வடிவத்தில் ஒரு டீம் இருக்கும். அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதற்கு மேலே வந்து இன்னொரு சதுரங்க வடிவத்தில் இன்னொரு டீம் இருக்கும். அதை சுற்றி பார்த்தீங்கன்னா இன்னொரு சதுரங்க வடிவ டீம் இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறிலிருந்து ஏழு டீம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து சதுரங்க வடிவில் வந்து சுற்று சுற்றி இருப்பாங்க. ஸோ அப்படியே வந்து இருக்கும்போது ஃபஸ்ட் அணி வந்து தாக்கக்கூடிய பட்சத்தில் அடுத்த அணி பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக அவங்கள வந்து தாக்க முற்படுவாங்க. அந்த ஃபஸ்ட் அணியவே அவங்களால வந்து தாக்க முடியாது. இப்போ ஃபஸ்ட் அணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இறந்துட்டாருன்றப்ப அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து க்ளோஸ் பண்ணிப்பாங்க. இமேஜின் பண்ணிக்கங்க, இப்படி இருக்குன்றப்ப ஸோ இந்த இடத்துல ஒருத்தர் வந்து இறந்துட்டாருன்றப்ப திருப்பணம் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து க்ளோஸ் ஆகி போவாங்க. ஸோ அந்த மாதிரி பயங்கரமாக வந்து ஸ்கெட்சு போட்டு பிளான் போட்டு இந்த வியூகங்களை வந்து அமைப்பாங்க. பருந்து வடிவ வியூகமாக இருக்கட்டும், இல்லை வந்து சக்கர வியூகமாக இருக்கட்டும், இல்லை அரைவட்ட அதாவது சாரி அரை நிலவு வியூகமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக பாய்ந்து தாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட வியூகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து இந்த வியூகங்களை பற்றி ஓரளவுக்கு வந்து தெளிவு பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். அடுத்த வீடியோ பாகம் எட்டில் அடுத்து என்ன நடக்க போகிறது, இது வந்து வியூகங்கள் சம்மந்தமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நேராக நம்ம வந்து துரியோதனனுடைய இறப்புக்குள்ளே வந்து போயிடலாம். அதனால தான் இந்த வீடியோ வந்து ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வந்து முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோ வந்து மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கன். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.